الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون. صدق الله العظيم. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நாம் இன்று தராவீஹ் தொழுகை சிறப்பான முறையில் தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்று ஓதப்பட்ட சூறாக்கள் சூரத்து நூர், ஃபுர்கான் மற்றும் அஷ்ஷுஅரா, அற்புதமான சூறாக்கள். சூரத்து நூர் இருக்கு இல்லையா, இந்த சூரத்து நூர் மனிதனுக்கு தேவையான ஒழுக்கம் சார்ந்த விழுமியங்களை தரக்கூடிய, வழிகாட்டக்கூடிய அற்புதமான ஒரு சூறா. இந்த சூறாவை நாமும் ஓத வேண்டும், இதனுடைய அர்த்தங்களை புரிந்து ஓத வேண்டும், இதனுடைய தர்ஜுமாக்களை நாம் படிக்க வேண்டும். நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய மனைவிமார்கள், பிள்ளைகள் இவர்களுக்கும் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும், அல்லது சொல்லிக் கொடுக்க வேண்டும், அல்லது படிப்பதற்கு அவர்களுக்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும். ஏன்னா ஒரு தனி மனித ஒழுக்கத்தை பற்றியும் ஒரு சமுதாயத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் மிகச் சிறப்பாக சொல்லுகிறது. ஒரு ஆண் தன்னுடைய பார்வையை தாழ்த்தி கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆண் மட்டுமல்ல, பெண்ணும் பார்வையை தாழ்த்தி கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறது. பார்வைதான் பாவங்களுக்கு முதல் புள்ளியாக இருக்குது என்பதை குர்ஆன் இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு, இந்த சூரா நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. லா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடாது என்று சொல்லுகிறது. ஒரு தவறு செய்கிறது என்று சொன்னால், ஒரு தினா என்ற ஒரு கெட்ட விஷயம், விபச்சாரம் நடக்கிறது என்றால் அதனுடைய ஆரம்பம், அது சம்பந்தமான முதல் படியிலேயே இஸ்லாம் தடை செய்கின்றது. லா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள் என்று சொல்லி இது ஒழுக்கம் சார்ந்த பல விஷயங்களை இந்த இந்த சூறாவில் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இதில் குறிப்பாக இன்று நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் போறாருன்னு சொன்னா, தன்னுடைய சகோதரன் வீட்டு, அதாவது இன்னொருவருடைய வீட்டிற்கு போற போறாருன்னு சொன்னா, அந்த வீட்டுக்குள் அவர் நுழைவதற்கு முன்னால் அனுமதி கேட்க வேண்டும் என்று சொல்கிறது. லா தத் லா யா அய்யுஹல்லதீன ஆமனு லா ததுகுலு புயூத்தன் கய்ர புயூத்திக்கும். ஈமான் கொண்டவர்களை நீங்கள் அடுத்தவர்களுடைய வீட்டிற்கு நீங்கள் சென்றீங்கன்னு சொன்னா நீங்கள் அனுமதி கேட்காமல் நீங்கள் உள்ளே நுழையாதீர்கள். எவ்வளவு அற்புதமான ஒரு ஒழுக்கத்தை சொல்லி தருது பாருங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல உள்ள பிள்ளைங்க, நம்ம குழந்தைகளே வந்து மே I come in அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுதுன்னு வைங்க, நமக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா ஆயிரும். ஆஹா, எவ்வளவு ஒழுக்கமான ஒரு வழிகாட்டுதல் பாருங்க. மே I come in அப்படின்னு கேக்குது, நான் உள்ள வரட்டாமா, உள்ள வரலாமா அப்படின்னு பெர்மிஷன் கேக்குதுல்ல. இப்ப நம்ம வெள்ள வெள் வெள்ளைக்காரன் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்கிறோம் நம்ம பிள்ளைய, அதனால இந்த குழந்தை என்ன அழகா பேசுது பாரு, ஒரு அதவை சொல்லி கொடுக்குது பாரு, அழகான முறையில கேக்குது பாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே குர்ஆன் நமக்கு அந்த அதவை சொல்லி தந்திருக்கிறது. லா ததுகுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தானிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா. அனுமதி பெறாமல் அடுத்தவருடைய வீட்டிற்குள் நீங்கள் நுழையாதீங்க, அனுமதி கேட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லு. அனுமதி எப்படி கேட்க சொல்லுதுன்னா, சலாம் சொல்லுங்க, வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா, வெளியே நின்று அந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தருகிறது. வெளியே நின்று சலாம் சொல்லுங்கள். சலாம் எத்தனை தடவை சொல்ல சொல்லுது? ஒரு தடவை சலாம் சொல்லுங்க, உள்ளிருந்து அவர் அனுமதி தரல அப்படின்னு சொன்னா இன்னொரு தடவை ரெண்டாவது சலாம் சொல்லுங்க, மூன்றாவது சலாம் சொல்லி அவருக்கு கேட்கல அப்படின்னு சொன்னா நீங்கள் வீட்டுக்கு திரும்பி விடுங்கள். ஆனா நம்ம எப்படி, நம்ம ஆட்கள் எப்படி எப்படின்னு சொன்னா, வெளியிருந்து போட்டு கதவை போட்டு அடிச்சு உடைக்கிறது. உள்ள இருந்து ஆள் வருதோ இல்லையோ கதவை போட்டு அடிச்சு உடைச்சு, அல்லது காலிங் பெல்ல போட்டு தொங்கி அத்து பிச்சு எரிந்து இவ்வளவு அநியாயம் பண்றோம். ஆனா அதனுடைய ஒழுக்கம் என்னவென்று சொன்னால், ஒரு வீட்டிற்கு நீங்க போறீங்கன்னு சொன்னா அந்த வீட்டிற்கு உள்ளவர் நீங்க சொந்தக்காரங்களா இருக்கட்டும், பக்கத்து வீடா இருக்கட்டும், எந்த வீட்டிற்கு நீங்கள் போனாலும் நீங்கள் அனுமதி கேளுங்கள். அனுமதி எப்படி கேட்கணும்? சலாம் சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு சொல்லுங்க. அங்கேருந்து பதில் வருதான்னு பாருங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, திரும்ப நீங்க சலாம் சொல்லுங்க, வருதான்னு பாருங்க. மூன்று முறை வரவில்லைன்னு சொன்னால் நீங்க திரும்பி செல்லுங்கள். இன்னைக்குதான் பெரிய பெரிய பங்களா வீடுலாம் இருக்கு உஸ்தாத், நீங்க சலாம் சொன்னா எப்படி உள்ள கேட்கும் அப்படின்லாம் நீங்க சொல்லலாம்.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தா நீங்க வந்து காலிங் பெல்ல மூன்று முறை அப்படின்ற விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணலாம். காலிங் பெல்ல அடிச்சு பார்ப்போம், சத்தம் இல்லை அப்படின்னா இன்னொரு தடவை, இல்லைன்னா இன்னொரு தடவை, மூன்று தடவை அடித்து விட்டு நாம திரும்பி விட வேண்டும். உள்ளே உள்ளவர்களுடைய பிரைவசி, ஒரு வீட்டு நம்ம வீடு இருக்கோம்னு சொன்னா நம்ம வீட்டுல உள்ள பிரைவசி அந்த வீட்டுடையவர்களுக்கு உண்டு. அவருடைய வீட்டு சுதந்திரம் அவருக்கு இருக்கிறது. நம்ம பாட்டுக்கு படார்னு கதவு திறந்துட்டு உள்ள வருவோம். நம்ம உள்ள அனுமதியெல்லாம் கேட்கறது கிடையாது. இது சாதாரண ரூமே எடுத்துக்கங்களேன். இப்ப எங்க நாங்க தங்கி இருக்கிற ரூமே எடுத்துக்கிறீங்க, சில பேரு அறியாமையினால படார்னு கதவை திறந்துட்டு உள்ள வர்றது, இது ஒழுக்க கேடு என்று குர்ஆன் சொல்லுகிறது. இதெல்லாம் சிம்பிள் விஷயம், சாதாரண விஷயம்தான். ஆனா இதெல்லாம் நாம் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இது மற்றவர்களுக்கும் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த இது போன்ற மேனஸ்களை கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா குர்ஆன் குர்ஆன் ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய ஒரு ஒரு வேதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் கேட்டார்கள் சஹாபாக்கள், கைஃப கான ஹுலுகுஹு, பெருமானாருடைய அந்த ஒழுக்கம் அதாவது எப்படி இருந்தது அவருடைய வாழ்க்கை அப்படின்னு கேட்கும் பொழுது அன்னை ஆயிஷா நாயகி சொன்னார்கள், கான குலுகுஹு குர்ஆனன், பெருமானாருடைய அந்த நடைமுறைகள் அனைத்தும் குர்ஆனாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. குர்ஆனாக இருந்தது என்றால் குர்ஆனை அப்படியே பிரதிபலித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன பிரதிபலித்தார்கள்? இது போன்ற ஒழுக்க நெறிமுறைகள். குர்ஆன் சொல்லுதில்ல, சூரத்து நூறுல, ஒரு வீட்டுக்கு போகும் பொழுது நீங்கள் அனுமதி கேட்டு விட்டு போங்க அப்படின்னு. நம்மால என்ன செய்யறது? கதவை அடிக்கிறது உடைக்கிறது இல்லைன்னு சொன்னா கதவை எங்க ஓட்டை இருந்தா அந்த ஓட்டை வழியா எட்டி பார்க்கிறது. இது கேவலமான செயல் இல்லையா? உள்ள இருப்பவருடைய பிரைவசி. சஹாபாக்கள்லயே வந்து சஹாபா பெண்மணிகள், ஒரு ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனுடைய இந்த ஆயத்தினுடைய சபபு நுசூல்கள், அதாவது இறக்கப்பட்ட காரணங்கள்ல எழுதப்படுகிறது. ஒரு சஹாபி பெண்மணி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் வந்து வீட்டுல ரொம்ப சுதந்திரமா இருக்கணும்னு நினைக்கிறேன், என்னுடைய குடும்பத்துல உள்ளவங்க கிட்டயே நான் ரொம்ப சுதந்திரமா இருக்கணும். அதாவது நான் வந்து நார்மலா வெளியே போகும்போது நல்ல கோஷெல்லாம் போட்டுக்கிட்டு போகிறோம் இல்லையா, உள்ள இருக்கும்போது நாங்களும் ஒரு மனிதர்கள் தான், நாம வந்து ஒரு ஃப்ரீயா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா நிறைய பேர் இப்படி வெளியே டக்குன்னு வந்துடுறாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஆயத்து வசனம் இறங்குகிறது. முஃமின்களே, நீங்கள் ஒரு வீட்டிற்கு நீங்கள் செல்கிறீர்கள் என்றால் சலாம் சொல்லுங்க, அனுமதி கேளுங்க அப்படின்னு. இப்படி கேட்கும் பொழுது ஃபஇல்லம் தஜிது ஃபீஹா அஹதன், அந்த வீட்டுல ஆளே இல்ல. அதையும் சொல்லுது பாருங்க குர்ஆன். ஒரு வீட்டுக்கு போறோம், அந்த வீட்டுல ஆள் இல்ல. ஃபஇல்லம் தஜிது ஃபீஹா ஃபலா தத்குலுஹா, உள்ள நுழையாதீங்க. ஆள் இல்லையா வீட்டுக்குள்ள நுழையாதீங்க. அந்த ரூம்ல ஆள் இல்லையா அந்த ரூம்குள்ள நுழையாதீங்க. ஹத்தா யுதன லக்கும், உங்களுக்கு அனுமதி வழங்கப்படும் வரைக்கும் நீங்க உள்ள நுழையாதீங்க.
எவ்வளவு அற்புதமான குர்ஆன், அழகான வசனங்கள் சொல்லி காட்டுது பாருங்க. ஹுவ அஸ்கா லக்கும், அதுதான் வந்து சுத்தமானது, அதுதான் பரிசுத்தமானது அப்படின்னு சொல்றான். இப்போ அடுத்தது இந்த ஆயத்தை இறங்கின உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நம்ம அரபுகளை பொறுத்த வரைக்கும் அரபுகள் குறைஷிகள் வந்து பல இடங்கள்ல பிசினஸ் பண்றாங்க, வியாபாரம் செய்யறாங்க. வியாபாரம் நிமித்தமா ஷாமுக்கு போறாங்க, சிரியாவுக்கு போறாங்க, ஈராக்கு போறாங்க, தூரம் தூரம் தொலைவுகளுக்கெல்லாம் போறாங்க. அப்படி போகக்கூடியவர்கள் போற வழியில சில வீடுகள் இருக்கும். சில வீடுகள் வந்து இவங்க சொந்தமாகவும் வாங்கி வச்சிருப்பாங்க, அல்லது சில பொருட்களை, தளவாட பொருட்களை அங்கே ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சிருப்பாங்க, வைத்திருப்பார்கள். இது போன்ற இடத்துல அங்க ஆள் இல்லாட்டாலும் நம்ம வந்து அனுமதி கேட்டுட்டு தான் உள்ள நுழையணுமா அப்படின்ற ஒரு டவுட்டை கேட்கும்போது அன்னை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற சொல்றாங்க, அவங்களுக்கு இந்த அந்த ஆயத்து வசனம் இறங்குகிறது அல்லாஹ்விடத்திலிருந்து, லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் ததுகுலு புயூத்தன் கைர மஸ்கூனத்தின் ஃபீஹா மதாஉல் லக்கும். உங்களுடைய பொருட்கள் ஒரு வீட்டுல இருக்குது, உங்களுக்கு சொந்தமான பொருட்கள் இருக்குது, அப்ப அந்த இடத்துல ஆள் இல்ல, வசிக்கக்கூடிய ஆள் இல்ல அப்படின்னு சொன்னா அப்போ லைஸ அலைக்கும் ஜுனாஹுன், உங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, ஏன்னா உங்களுடைய பொருள் அங்க இருக்கிறதுனால நீங்கள் நுழைந்து நீங்கள் அதை பிரவேசிக்கலாம் அப்படின்ற இவ்வளவு நுணுக்கமாக குர்ஆன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு ஒழுக்கங்களை சொல்லி தந்திருக்கிறாங்க. சாப்பிடும் போது எப்படி சாப்பிடணும், தூங்கும் போது எப்படி சாப்பிடணும், தூங்கணும். வீட்டுக்கு டோர் கதவை தட்டிட்டு வீட்டு வீட்டுக்கு முன்னாடி போய் கதவுக்கு முன்னாடி நிக்க கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் பேணிய பேணிப்பு பேணுதல் எப்படின்னு சொன்னா நடு கதவுக்கு நேரம் நிக்க மாட்டாங்களாம், கார்னர்ல போய் நிப்பாங்களாம். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு லிஉத்தம்மிம மகாரிமுல் அஹ்லாக், இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமுல் அஹ்லாக். பெருமானார் சொன்னார்கள், நான் ஒழுக்கங்களை பண்பு நற்பண்புகளை பூர்த்தியாக்குவதற்காக வேண்டி இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டேன். ரசூலுல்லாஹ் எப்படி அறியப்படுறாங்க? ஈவன் நான் முஸ்லிம்களுக்கு மத்தியில, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மத்தியில நபிகள் நாயகம் அவர்கள் எப்படி அறியப்படுகிறார்கள்? இவர் ஒரு ஒழுக்க சீலர், இவர் ஒரு ஒழுக்க சீலர், பேசினால் உண்மையை பேசுபவர், அமீன் என்று ரசூலுன் அமீன், நம்பிக்கையாளர் என்று அறியப்பட்டார்கள் நபித்துவத்திற்கு முன்னாடியே. இன்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உண்மைத்தன்மைக்கும் அவருடைய ஒழுக்கத்திற்கும் யாரும் கையை நீட்டி சொல்ல முடியுமா ஒழுக்கம் கெட்டவர் என்று? அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். ஆக இது போன்ற சிம்பிளான விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம எப்படி இருக்கிறோம்னு சொன்னா, நம்ம வீட்டுல உள்ளவங்க எல்லாரையும் நான் தவறாக சொல்லவில்லை, எப்படி இருக்கிறோம்னு சொன்னா பலகீனம், அடுத்த வீட்டுல எத்த வீட்டுல என்ன நடக்குது அப்படின்றத பாக்குறதுலயே குறியா இருப்பாங்க.
அவங்களுடைய பிரைவசி. அடுத்த வீட்டுல என்ன நடக்குது, அவ வீட்டு கதை என்ன, அடுத்த வீட்டுல என்ன சண்டை நடக்குது, என்ன பேசுறாங்க, இதையே கூர்ந்து கவனிக்கக்கூடிய நிறைய பேர் நம்மள்ட்ட இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எது நடந்தாலும் நமக்கு நடந்துச்சுன்னு சொன்னா ஏன் அடுத்த வீட்டுல நடக்கலையா அப்படின்ட்டு எதிர்பார்க்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம வீட்டுல ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு வீட்டுல திருடுறதுக்காக வந்திருக்கிறானுங்க திருடர்கள், வழிப்பறி எடு திருடிட்டு போறதுக்காக வந்திருக்காங்க. அந்த வீட்டுல ஒரு அம்மா மட்டும்தான் இருந்திருக்காங்க. அந்த அம்மா கொஞ்சம் வயசான அம்மா, போய் பயங்கரமா அவன் முகத்துல துணியெல்லாம் கட்டிட்டு கத்தியெல்லாம் கொண்டு வந்து மிரட்டியிருக்கான். அந்த அம்மா ஒன்றும் செய்ய முடியல. வீட்டுல உள்ள ஜாமான் எல்லாம் எடுத்து சரி நீ கூட எடுத்துக்க அப்படின்னு சொல்லிடுச்சு. இவனை அந்த அம்மாவை என்ன செஞ்சாங்க, நடு வீட்டுல ஒரு சேரை போட்டு கட்டி வாயில நல்லா துணியெல்லாம் வச்சு அமுக்கி உட்கார வச்சுட்டான். வீட்டுல உள்ள எல்லாத்தையும் ஜாமான் சட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு போறதுக்கு ரெடியா இருந்தான். இந்த அம்மா வந்து அது வரைக்கும் அமைதியா இருந்த அம்மா அப்படியே ஏதோ சொல்றதுக்காக வேண்டி வந்திருக்குது. ம் முக்கி இருக்கு. ஏன்னா வாயில வந்து அடைச்சி வச்சிருக்கான் துணியை வச்சு. அப்போ உடனே அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தனுக்கு ரொம்ப இறக்கம் வந்துருச்சு. வயசான அம்மா தானே, பாவம், ஏதோ சொல்ல வர்றாங்க, சரி ஒருவேளை காப்பாத்துங்கன்னு சொல்ல போறாங்க போல, நம்ம சொல்லிடுவோம், நான் ஒன்னும் ஒன்றும் செய்ய மாட்டோம், நாங்க ஜாமான் எடுத்துட்டு போயிருவோம்னு சொல்லுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு வாயில உள்ள அந்த துணியை வெளியே எடுத்திருக்கான். வெளியே எடுத்த உடனே அந்த அம்மா, என்னம்மா என்னம்மா என்ன சொல்லுங்க, என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க, தண்ணி வேணுமா? இல்ல இல்ல வேற ஒண்ணும் வேணாம், நீ வந்தீங்க எல்லாரும் என் வீட்டுல எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டீங்க, நகை நட்டு ஜாமான் எல்லாத்தையும் நீங்க கொள்ளையடிச்சிட்டு போறீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை எனக்கு, வேற என்னம்மா போறது போறீங்க, ஏத்த வீட்டையும் கொஞ்சம் பார்த்துட்டு போங்க அப்படின்னு. எல்லாத்தையும் எடுத்துட்டு போறீங்க பிரச்சனை இல்லை, ஏத்த வீட்டையும் கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு போங்க அப்படின்னு. அப்ப நம்ம ஆள் எப்படி நினைச்சிட்டு இருக்கோம்னா, ஏத்த வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குது, நம்ம வீட்டுல கரண்ட் போச்சுன்னு வைங்க, கரண்ட் போச்சுன்னா அடுத்த வீட்டுல இருக்கான்னு முதல்ல போய் பார்ப்போம். ஏன் அடுத்த வீட்டுல இல்லைன்னா தான் கொஞ்சம் திருப்தியா இருக்கும் நம்மளுக்கு. இது மனிதனுடைய பலகீனங்கள். அப்போ வீட்டு வீடு சம்பந்தப்பட்ட ஒழுக்கங்கள், வீட்டை அடுத்த வீட்டு உள்ளவங்களுக்கு நம்ம அவனுடைய உரிமைகளை கொடுப்பது, அவனுடைய பிரைவசியை மதிப்பது. அடுத்த வீட்டுல என்னமோ நடந்துட்டு போதும். மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மாலா யஅனிஹி என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஃமினுடைய அவனுடைய நற்பண்பு நல்ல அழகு அவனுக்கு என்னன்னு சொன்னா, அவனுக்கு தேவையில்லாத விஷயத்தை அவன் மூக்க நுழைக்க மாட்டான், விட்டுருவான். எனக்கு எது தேவையில்லையோ அதுல போய் நம்ம வந்து மூக்க நுழைக்க கூடாது. ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது போய் மூணாவது போய் நுழைக்கிறது, நுழைஞ்சி என்ன இவ சும்மாவாவது ஒரு கருத்தை சொல்றது.
இது அவங்களுடைய பிரைவசி. இது நான் வந்து குரான்ல இந்த வசனம் ஒரு வீட்டுல எப்படி நம்ம பிரைவசியை ஃபாலோ பண்ணணும்ன்றதை பத்தி சொன்னேன். பொதுவாகவே நாம் எல்லா தருணங்கள்லையும் அடுத்தவர்களுடைய பிரைவசியை ரெஸ்பெக்ட் பண்ணணும், மதிக்கணும். அடுத்தவர்களுடைய விஷயங்கள்ல மூக்க நுழைக்கக்கூடிய தேவையில்லையாம். அடுத்தவர்களுடைய அந்த பிரைவசியை நாம் மதிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையும் அப்படி நம்ம வந்து பாதுகாக்க வேண்டும். இப்படி சின்ன சின்ன விஷயங்களையும் நாம் ஒழுக்கத்தை பேணினால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த குர்ஆனுடைய வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அல்லாஹ் நம் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக, நல்ல குணங்களை நற்குணங்குடையவர்களாக நம்மை ஆக்குவானாக, நல்ல முறையில் சிறந்த நற்பண்புகளுடைய ஒழுக்க சீலர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்க அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.